நம்ம எல்லார் மனசுலயும் நீங்காத இடம் பிடிச்ச ஒரு தெய்வம்னா அது நம்மளுடைய செல்ல கண்ணன் தான். ஒவ்வொரு வருஷமும் அவன் பிறந்த நாள நம்ம கிருஷ்ண ஜெயந்தியா கோலாகலமா கொண்டாடுறோம். ஆனா இந்த பண்டிகைக்கு பின்னாடி வெறும் கொண்டாட்டம் மட்டும் இல்ல, நிறைய ரகசியங்களும் சுவாரஸ்யமான கதைகளும் ஆழமான அர்த்தங்களும் இருக்கு. இந்த நாள் ஏன் இவ்வளவு முக்கியம், எப்படி கொண்டாடுறாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற சுவாரஸ்யமான கதைகள் என்னென்ன, கண்ணன் உண்மையிலேயே ஏன் வெண்ணெய் திருடுனா, அவன் ஏன் சிறையில பிறந்தான், இந்த நாள்ல நீங்க என்னெல்லாம் செஞ்சா கிருஷ்ணரோட அருள் கிடைக்கும், இது எல்லாத்துக்கும் பதில் இந்த வீடியோவுல இருக்கு. ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா கண்ணன் பிறந்த இந்த கதை உங்களையும் அவன் கூடவே கோகுலத்துக்கு கூட்டிட்டு போக போகுது. உங்களுக்கு கண்ணனை பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணன்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல கிருஷ்ணர் யாருன்னு பார்க்கலாம். கிருஷ்ணர் மகாவிஷ்ணுவோட 8வது அவதாரம். தீமை தலைவிரிச்சு ஆடும்போது நல்லதை நிலைநிறுத்த விஷ்ணு பகவான் பல அவதாரங்கள் எடுப்பாரு. அப்படி எடுத்த ஒரு அவதாரம் தான் கிருஷ்ணாவதாரம். ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி தான் கோகுலாஷ்டமின்னு போற்றப்படுது. பெரும்பாலும் தெய்வங்களின் அவதார தினங்களை திதி கொண்டுதான் வழிபடுறது வழக்கம். மாறாக சில வழிபாடுகள் நட்சத்திரங்களின் அடிப்படையிலையும் அமையும். அதுபோல கண்ணனின் அவதாரம் நிகழ்ந்த நட்சத்திரம் ரோஹிணி. ஆவணி மாத தேய்பிறை 8வது நாளான அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்த நாள்ல ரிஷப லக்கணத்துல புதன்கிழமை நள்ளிரவு மதுராவில் உள்ள சிறையில் கிருஷ்ணர் அவதரித்ததாக ஸ்ரீமத் பகவத் புராணம் சொல்லுது. பெரும்பாலும் இந்த 2 தினங்களும் அடுத்தடுத்த நாள்ல வர்றது வழக்கம். சில ஆண்டுகள்ல ஒரே நாள்லயும் வரும். வீடுகள்ல கோகுலாஷ்டமியாகவும் ஆலயங்கள்ல கிருஷ்ண ஜெயந்தியாகவும் கொண்டாடுறது வழக்கம். இந்த ஆண்டு gokulashtami 2025 ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை 1:41 அஷ்டமி திதி தொடங்கி இரவு 11:13 வர அஷ்டமி திதி இருக்கு. குழந்தை வரம் தரும் கிருஷ்ண ஜெயந்தி இந்த ஆண்டு கிருத்திகை நட்சத்திரத்தோட இணைஞ்சு வருது. ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி ஆவணி 1 காலை 6:49 ரோஹிணி நட்சத்திரம் துவங்குது. கிருத்திகை முருகப்பெருமானுக்குரிய விரத நாள். கிருத்திகை சஷ்டி ரெண்டுமே குழந்தை வரம் வேணுங்கிறவங்க கடைபிடிக்கும் விரத நாள். அதனால இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருந்தா கிருஷ்ணரின் அருளாலையும் முருகப்பெருமானின் அருளாலையும் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கிருஷ்ணர் பிறந்தப்ப மதுராவ ஒரு அரசன் ஆண்டுகிட்டு இருந்தான். அவன் பேரு ஹம்சன். இவன் ரொம்ப கொடூரமானவன். தர்மத்துக்கு எதிரா நிறைய விஷயங்கள் செஞ்சான். இவனோட தங்கை தான் தேவகி. தேவகிக்கும் வசுதேவருக்கும் கோலாகலமா திருமணம் நடந்தது. அடுத்த நாள் மகிழ்ச்சியோட தன் தங்கையையும் வசுதேவரையும் ரதத்துல உட்கார வச்சு தன்னோட நாட்டை சுத்தி காண்பிச்சான்.
அப்போ ஹம்சனுக்கு ஒரு அசரீரி கேக்குது, உன் தங்கை தேவகியோட 8வது குழந்தையாலதான் உனக்கு மரணம்னு. எப்படி இருக்கும்? அத கேட்டதும் ஹம்சனுக்கு கோபம் தலைக்கு ஏறிடுச்சு. உடனே தேவகியையும் வசுதேவரையும் சிறையில அடைச்சிட்டான். ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் போதும் ஹம்சன் அத கருணையே இல்லாம கொன்னுருவான். 7 குழந்தைகள் பிறந்ததும் 8வதா ஒரு குழந்தை பிறக்குது. அதுதான் நம்ம கண்ணன். இது ஒரு அற்புதம் நிகழ்ந்த இரவு. அன்னை தேவகிக்கு 8வது குழந்தையா கண்ணன் பிறக்கிறான். நள்ளிரவு நேரம், மழை கொட்டுது, இடி இடிக்குது. ஆனா ஒரு அதிசயம் நடக்குது. சிறைச்சாலை கதவுகள் தானாகவே திறக்குது. வசுதேவர் தூக்க நிலையில இருக்காரு. காவலாளிகள் மயக்கமாயிடுறாங்க. உடனே வசுதேவர் கண்ணனை ஒரு கூடையில வச்சுக்கிட்டு யமுனை நதியை கடந்து கோகுலத்துக்கு போறாரு. அப்போ இன்னொரு அற்புதம் நடக்குது. மழை பெய்யும் போது ஆதிசேஷன் தன் படத்தால கண்ணனுக்கு குடை பிடிக்குது. கோகுலத்துல நந்தகோபன் யசோதா தம்பதியினருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கும். வசுதேவர் கண்ணனை யசோதா அம்மா கிட்ட விட்டுட்டு அந்த பெண் குழந்தைய எடுத்துக்கிட்டு திரும்பி சிறைக்கு வர்றாரு. ஹம்சன் வழக்கம் போல இந்த குழந்தையையும் கொல்ல வரும்போது அது மாயமா மறைஞ்சு உன்னை கொல்ல போகிறவன் வேறு ஒரு இடத்தில் வளர்கிறான்னு சொல்லி மறைஞ்சிருது. இப்படித்தான் நம்மளுடைய கண்ணன் கோகுலத்துல யசோதா தாய்க்கும் நந்தகோபன் தந்தைக்கும் மகனா வளர்றாரு. அவர் வளர்ந்த விதம், அவர் செஞ்ச லீலைகள் எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். வெண்ணெய் திருடி சாப்பிடுறது, கோபியர்களோட விளையாடுறது, பெரிய பெரிய அரக்கர்களை எல்லாம் சின்ன வயதிலேயே அழிக்கிறதுன்னு அவர் வாழ்க்கை முழுக்கவே மாயாஜாலமா இருக்கும். கண்ணனுக்கு வெண்ணெய் ஏன் பிடிக்கும் தெரியுமா? நம்ம கண்ணன் குழந்தை பருவத்துல கோகுலத்துல யசோதா அம்மா கூட வாழ்ந்தப்போ அவனுக்கு வெண்ணெய்னா உயிர். அவனோட குறும்புத்தனமான லீலைகள்ல வெண்ணெய் திருடி சாப்பிடுறதுதான் முதல்ல வரும். நந்தகோபன் யசோதா வீட்டுல பாத்திரம் நிறைய வெண்ணெய் இருக்கும். அத கிருஷ்ணன் தன்னோட நண்பர்களோட சேர்ந்து திருடி சாப்பிடுவான். சில சமயம் கோபியர்கள் வீடுகளுக்கும் போய் அங்கேயும் வெண்ணெய் தயிரெல்லாம் திருடி சாப்பிடுவான். வெண்ணெய் பானைகளை உடைக்கிறது, மரத்துல ஏறி வெண்ணெய் எடுக்கிறதுன்னு அவனோட சேட்டைகள் ஏராளம். யசோதா அம்மா எவ்வளவோ தடவை அவனை புடிச்சு கட்டி போட்டும் அவன் அவங்க கண்ணு முன்னாடியே வெண்ணெய காலி பண்ணிருவான். இந்த மாதிரி கிருஷ்ணர் வெண்ணெய் திருடி சாப்பிட்டதுனால அவனுக்கு வெண்ணெய் திருடன்னு ஒரு பேரும் வந்துச்சு. ஆனா இது திருட்டு மாதிரி இருந்தாலும் அவன் குழந்தைத்தனமான குறும்பும் எல்லாருக்கும் வெண்ணெய் கொடுத்து தானும் சாப்பிட்டதுமா இருந்ததுனால கோகுலத்துல இருந்த மக்கள் அவனை ரொம்ப செல்லமா கொண்டாடினாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீக காரணம் என்னன்னா, வெண்ணெய் பால்ல இருந்து பிரிச்சு எடுக்கப்பட்டது. அது போல நம்முடைய மனசுல இருக்கிற அசுத்தமான எண்ணங்கள், ஆசைகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு தூய்மையான பக்தியோட இருந்தா கடவுள் நம்ம கிட்ட குடி புகுவாருங்கிறத இது உணர்த்துது. கிருஷ்ணர் வெண்ணெய்க்கு அடிமையானது போல அவர் பக்தியோட பிடிக்கி வசப்படக்கூடியவர். நீங்க எந்த ஒரு பொருளை உண்மையான பக்தியோட படைச்சாலும் அதை அவர் ஏத்துக்குவாருன்னு சொல்றாங்க. நாம பார்த்தோம், கிருஷ்ணர் மதுராவுல ஹம்சனோட சிறையில தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறந்தாருன்னு. ஆனா அவர் வளர்ந்தது கோகுலத்துல நந்தகோபன் யசோதா வீட்டுல. இந்த விஷயம் ரொம்ப முக்கியம். ஏன்னா கடவுள் ஒரு அரண்மனையில ராஜாவா வளராம சாதாரண மக்கள் மத்தியில ஒரு இடையன் குலத்துல வளர்ந்தது அவர் எல்லாருக்கும் பொதுவானவருங்கிறத காட்டுது. கோகுலத்துல இருந்தப்ப கிருஷ்ணர் நிறைய லீலைகள் செஞ்சாரு. வெண்ணெய் திருடுனது, ஆத்துல குளிக்க போன கோபியர்களோட துணிய ஒளிச்சு வச்சது, காளிங்கன்னு ஒரு பெரிய பாம்பை அடக்குனது, கோவர்த்தன மலைய குடையா பிடிச்சு மக்களை காப்பாத்துனதுன்னு ஒவ்வொன்னுமே ஒரு கதை. இந்த கதைகள் எல்லாமே வெறும் வேடிக்கைக்காக இல்ல, இதுக்குள்ள ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கும். வெண்ணெய் திருட்டுன்னு பார்த்தோம்னா மனசுல இருக்கிற பற்று பாசத்தை விட்டுட்டு தூய்மையான பக்தியோட இருந்தா கடவுள் தானா வந்து நம்ம கிட்ட குடி புகுவாருன்னு இது உணர்த்துது. இந்திரன் கோபப்பட்டு பெருமழை பெய்விச்சப்போ கண்ணன் குட்டி பையனா இருந்தும் கோவர்தன மலையையே குடையா பிடிச்சு மக்களை காப்பாத்தினாரு. இது மக்களை காப்பாத்த கடவுள் எப்பேற்பட்ட வடிவத்தையும் எடுப்பாருங்கிறதையும் இயற்கைய நாம எப்படி மதிக்கணுங்கிறதையும் காட்டுது. கண்ணனோட புல்லாங்குழல் இசைக்கு எல்லாமே மயங்கும். பசுக்களும் பறவைகளும் ஏன் மனிதர்களும் கூட மயங்குவாங்க. இது பக்தியோட சக்தி எவ்வளவு பெரியதுங்கிறத உணர்த்துது. இப்போ கிருஷ்ண ஜெயந்திய நம்ம எப்படி கொண்டாடுறோம்னு பார்க்கலாம். இந்த நாள்ல வீடே ஒரு கோவில் மாதிரி இருக்கும். முதல் நாளே வீட்டை சுத்தப்படுத்தி கோலம் போட்டு பூஜை அறை எல்லாம் அழகா அலங்கரிப்பாங்க. கண்ணன் கால் தடம் தான் இந்த பண்டிகையோட ஹைலைட்டே. வீட்டு வாசல்ல இருந்து பூஜை அறை வரைக்கும் குட்டி குட்டி குழந்தை கிருஷ்ணரோட கால் தடங்களை மாக்கோலமா போடுவாங்க. நம்ம கண்ணன் வீட்டுக்கு வர்றாங்கிற உணர்வை இது கொடுக்கும். இந்த கால் தடங்கள் போடும்போது கண்ணா வாவா, கோபால கிருஷ்ணா வாவான்னு பாடிக்கிட்டே போடுவாங்க. கண்ணனுக்கு பிடிச்ச பலகாரங்களை வீட்லயே செய்வாங்க. முக்கியமா சீடை, முறுக்கு, அதிரசம், லட்டு, பாயாசம்னு பலவிதமான பலகாரங்கள், இனிப்புகள் செஞ்சு படைப்பாங்க. இதெல்லாம் செய்ய வசதி இல்லாதவங்க கொஞ்சம் வெண்ணெய் வச்சு வழிபட்டா போதும், கண்ணன் மனம் மகிழ்ந்து அருள் செய்வான். கண்ணனுக்கு வெண்ணெய்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால வெண்ணெய் இல்லாம கிருஷ்ண ஜெயந்தி இல்ல. செல்வ வளம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நாள்ல தவறாம அவல் நெய்வேத்தியம் செய்யணும். குசேலன் கண்ணனுக்கு அவல் கொடுத்து குபேர சம்பத்துகளை பெற்றான்னு நமக்கு தெரியும். கிருஷ்ணர் சிலை இல்லைன்னா படத்தை அழகா அலங்கரிச்சு பூக்கள் போட்டு தீப தூப ஆராதனைகள் காட்டணும். கிருஷ்ணரோட நாமங்களை சொல்லி பாட்டு பாடி பக்தி பரவசத்தோட பூஜை செய்யணும். கிருஷ்ணருக்கு துளசியால அர்ச்சனை செய்து வழிபடுறது ரொம்ப சிறப்பு.
இப்படி கிருஷ்ண ஜெயந்திய கொண்டாட துவங்குறதுக்கு முன்னாடி பச்சை கற்பூரம், ஏலக்காய் ரெண்டையும் நல்லா பொடி செஞ்சு தண்ணியில கலக்கணும். 2 தர்ப்ப புல்லு மாவில சேர்த்து தீர்த்த பொடி கலந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளிக்கணும். அதுக்கு பிறகுதான் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை தொடங்கணும். இந்த தீர்த்தத்தை வீட்டுல தெளிப்பதால பெருமாள் கோவிலுக்கு போனா வர்ற வாசனை வீடு முழுவதும் இருக்கும். இது பெருமாளுக்கும் சரி மகாலட்சுமிக்கும் சரி விருப்பமானது. பெருமாள் மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். சில இடங்கள்ல கிருஷ்ணன் சின்ன வயசுல செஞ்ச லீலைகளை நினைவுபடுத்தும் விதமா உரியடி திருவிழா நடத்துவாங்க. பெரிய பானையில தயிர் வெண்ணெய் எல்லாம் வச்சு அத உயரமா தொங்க விட்டு கண்ணை கட்டி உரியடிக்க சொல்லுவாங்க. இது ரொம்ப ஜாலியா இருக்கும். வழுக்கு மரம் ஏறுறதும் உண்டு. வீடுகள்ல குழந்தைகளை கண்ணனாகவும் ராதையாகவும் அலங்கரிப்பாங்க. சின்னஞ்சிறு குழந்தைகள் கண்ணன் வேஷம் போட்டு நடமாடும் போது அப்படியே உண்மையான கண்ணனே வந்து நம்முடைய பூஜை வழிபாடுகளை ஏத்துக்கிறதாக ஐதீகம். பல கோவில்கள்லயும் பஜனை மடங்கள்லயும் கிருஷ்ணர் பாடல்களும் நாம சங்கீர்த்தனங்களும் நடக்கும். கிருஷ்ண ஜெயந்தி வெறும் பிறந்த நாள் கொண்டாட்டம் மட்டும் இல்ல, இதுக்கு நிறைய முக்கியத்துவம் இருக்கு. தீமை அழிந்து தர்மம் நிலைநாட்டப்படுங்கிற நம்பிக்கைய இந்த நாள் நமக்கு கொடுக்குது. கண்ணன் மேல இருக்கிற அளவற்ற பக்தியை வெளிப்படுத்தும் ஒரு நாள் இது. குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கொண்டாடுறதால அன்பு ஒற்றுமை வளருது. கிருஷ்ணர் பகவத்கீதையில கர்ம யோகத்தை பத்தி பேசினாரு. அதாவது பலன் எதிர்பார்க்காம நாம கடமைய செய்யணும். இந்த நாள் அந்த உயர்ந்த தத்துவத்தை நினைவுபடுத்துது. கிருஷ்ணர் வெறும் குழந்தை லீலைகள் செஞ்ச தெய்வம் மட்டும் இல்ல, அவர் ஒரு முழுமையான அவதாரம். மகாபாரத போர்ல பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் நடக்கும்போது அர்ஜுனனுக்கு தேரோட்டிய சாரதியா இருந்து அவனுக்கு வாழ்வியல் தத்துவங்களை, அதாவது பகவத்கீதையை உபதேசிச்சாரு. பகவத்கீதைங்கிறது வெறும் போர்க்கள உபதேசம் மட்டும் இல்ல, அது வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டி. கடமையை செய்யணும், பலனை எதிர்பார்க்க கூடாது, அன்பா இருக்கணும், தர்மத்தை நிலைநாட்டணுங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை கிருஷ்ணர் கீதையில சொல்லி இருக்காரு. அதனாலதான் கிருஷ்ணர் ஞானத்தோட வடிவமாகவும் பார்க்கப்படுறாரு. கிருஷ்ண ஜெயந்தி வெறும் இந்தியாவுல மட்டும் கொண்டாடுற பண்டிகை இல்ல. உலகம் முழுக்க எங்கெல்லாம் கிருஷ்ண பக்தர்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் இந்த பண்டிகைய சிறப்பா கொண்டாடுவாங்க. இஸ்கான் கோவில்கள்ல எல்லாம் இந்த நாளை ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டாடுவாங்க. பல பக்தர்கள் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருப்பாங்க. பகல் முழுக்க விரதம் இருந்து இரவு கிருஷ்ணர் பிறந்த நேரம், அதாவது நள்ளிரவு 12 மணிக்கு பூஜை செஞ்சு விரதத்தை முடிப்பாங்க.
நிறைய வீடுகள்லயும் கோவில்கள்லயும் இந்த நாள்ல பகவத்கீதைய பாராயணம் செய்வாங்க. குறிப்பாக பல காலமாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்க கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருந்து குழந்தை கிருஷ்ணரை வழிபட்டா அடுத்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்திக்குள்ள கிருஷ்ணரே வீட்டுல குழந்தையாக வந்து பிறப்பாருங்கிறது நம்பிக்கை. கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணரை குழந்தையா பாவித்து வழிபடுறது சிறப்பு. அன்றைய தினம் விரதமிருந்து வழிபடுறவங்களுக்கு மகிழ்ச்சி, செல்வ வளம், நிறைவான வாழ்க்கை அமையுங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமியின் பரிபூரணமான அருள் கிடைக்கும். இந்த நாளுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவருக்கு விளக்கேற்றி வழிபட்டா துன்பம், கடன், தடை, எதிரிகள் தொல்லை, அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அதனால இந்த ஆண்டு வரும் கிருஷ்ண ஜெயந்தி அற்புதமான நாள், தவற விட்டுறாதீங்க. இந்த நாள்ல விரதம் இருந்து பக்தியோட வழிபட்டா கிருஷ்ணர், முருகன், பைரவர் ஆகிய தெய்வங்களின் அருள் நமக்கு கிடைக்கும். பொதுவாவே தேய்பிறை அஷ்டமி வழிபாடு பிரச்சனைகள் தேய்ந்து போக வைக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அதுலயும் இந்த ஆண்டு பல தெய்வங்களின் அருளை பெற ஒரே நாள்ல அமைஞ்சிருக்கு. இது போல வர்றது ரொம்ப அபூர்வம். ஆக மொத்தம் கிருஷ்ண ஜெயந்திங்கிறது வெறும் ஒரு பண்டிகை இல்ல, அது ஒரு உணர்வு. நம்முடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கணும், தர்மம் நிலைக்கணும்னு வேண்டி கண்ணனோட அருளை பெற நம்ம கொண்டாடுற ஒரு அழகான நாள். இந்த வீடியோ உங்களுக்கு கிருஷ்ண ஜெயந்திய பத்தி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க உதவி இருக்கும்னு நம்புறேன். நீங்களும் உங்க வீட்ல இந்த கிருஷ்ண ஜெயந்திய சந்தோஷமா கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.